உலகளாவிய ராஜதந்திர நடவடிக்கையின் மூலம் இந்தியாவால் யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும். பிரதமர் மோடியுடனான சந்திப்புக்கு பிறகு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேட்டி. நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சந்திரயான் மூன்று செயற்கைக்கோளின் புதிய தரவுகள் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இஸ்ரோ வெளியிட்டது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடன் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்திப்பு. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை. நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை. சத்தீஸ்கரில் தீவிர பேச்சுவார்த்தை. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதனை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த புத்தாக்க நிறுவனம் உருவாக்கி சாதனை. இந்தியா உருகுவே இடையேயான நட்புறவு மேலும் வலுப்பட வாய்ப்பு. உருகுவே தேசிய தின கொண்டாட்டத்தில் பங்கேற்ற மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. பழனியில் கோலாகலத்துடன் தொடங்கியது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றார் இந்திய வீரர் ஷிகர் தவன். எண்ணில் அடங்கா நினைவுகளுடன் விடைபெறுவதாக உருக்கம். பாராலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வதே இலக்கு. இந்திய ஜூடோ வீராங்கனை கோகிலா நம்பிக்கை. விரிவான செய்திகள். போரை முடிவுக்கு கொண்டு வர யுக்ரைன் ரஷ்யா இடையே நேரடி பேச்சுவார்த்தை அவசியம் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியா வருவதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்குவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உலகளாவிய ராஜதந்திர நடவடிக்கையின் மூலம் இந்தியாவால் யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் ஜெலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். போலந்து நாட்டு சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi நேற்று யுக்ரைன் சென்றடைந்தார். தலைநகர் கீவில் பிரதமரை இந்திய சமூகத்தினர் அன்புடன் வரவேற்றனர்.
ரஷ்ய ராணுவ தாக்குதல்களில் உயிரிழந்த குழந்தைகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் யுக்ரைன் தேசிய அருங்காட்சியகத்துக்கு சென்ற பிரதமர் அங்கு அஞ்சலி செலுத்தினார். பிரதமருடன் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் அருங்காட்சியகத்திற்கு சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஃபோமின் தாவரவியல் பூங்காவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிறுவப்பட்ட மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கும் பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். போரால் பாதிக்கப்பட்ட யுக்ரைனுக்கு இந்தியாவின் சார்பில் மருத்துவ உதவிப் பொருட்களை பிரதமர் narendramodi யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் வழங்கினார். இந்தியாவின் இந்த உதவிக்கு யுக்ரைன் அதிபர் நன்றி தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக கீவ் நகரில் உள்ள மரின்ஸ்கி அரண்மனையில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பிரதமர் நரேந்திர மோடியும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உயர்மட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே வேளாண்மை, சுகாதாரம், சமூக மேம்பாட்டு திட்டங்கள், கலாச்சாரம் ஆகிய துறைகளில் நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரு தலைவர்கள் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. பிரதமரின் பயணம் குறித்து இந்தியா யுக்ரைன் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை, வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாட்டு மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து உறுதிப்பாட்டை அவர்கள் வலியுறுத்தினர். யுக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டது. விரைவில் அமைதி திரும்புவதற்கு சாத்தியமான அனைத்து வகைகளிலும் பங்களிக்க இந்தியா தயாராக இருப்பதாக பிரதமர் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. யுக்ரைனில் தமக்கு அளிக்கப்பட்ட அன்பான வரவேற்பிற்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்தார். இந்தியா யுக்ரைன் உறவுகளில் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று அவர் குறிப்பிட்டார். போரை முடிவுக்கு கொண்டு வர யுக்ரைன் ரஷ்யா இடையே நேரடி பேச்சுவார்த்தை அவசியம் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். யுக்ரைனுக்கு வருகை தந்த முதலாவது இந்திய பிரதமர் என்ற அளவில் தமது பயணம் வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
एक्सलेंसी, हम लंबे समय से एक बात सुनते आए थे कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी ट्रूथ होता है, लेकिन जब आज मैं उन बालकों की स्मृति में बनाए हुए म्यूजियम को आपके साथ जाकर के अपने श्रद्धा सुमन अर्पित कर रहा था, तो मेरा मन भर आया था।
दिल को गहरी चोट पहुंची थी। और मुझे लगता है कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी किसकी होती है तो निर्दोष बालकों की होती है।
முன்னதாக கிவ் நகரில் இந்தி கற்கும் மாணவர்களிடையே பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். உலக அமைதி உச்சி மாநாட்டில் இந்தியாவின் பங்கேற்பு தொடர வேண்டும் என்று யுக்ரைன் வலியுறுத்தியுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் யுக்ரைன் பயணம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் யுக்ரைனுக்கு இந்தியா அளித்த மருத்துவ உதவிகள் குறித்து விளக்கினார். பிரதமர் narendramodi அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமானது என்றும் பிரதமர் மோடியின் யுக்ரைன் பயணம் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு வருமாறு யுக்ரைன் அதிபருக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்ததாகவும் யுக்ரைன் அதிபருக்கு வசதியான நேரத்தில் அவர் இந்தியா வருவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
Obviously, uh, a, a significant part of it was devoted to our bilateral relations. Uh, there was a discussion about trade, economic issues, defense, pharmaceuticals, uh, agriculture, education. There were, there were a whole lot of issues. Uh, he sought uh, President Zelensky's assessment of the both of the ground situation uh, as well as the diplomatic scenario. Uh, <clears throat> President Zelensky spoke uh, at some length uh, on both issues. Uh, he also spoke about taking the Global uh, Peace Summit in regard to uh, Ukraine forward.
நீதி பரிபாலனத்தில் தடய அறிவியல் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் உரையாற்றிய அவர், தடய அறிவியல் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கான ஒரு கருவி மட்டுமல்லாமல் நிரபராதி என்பதை நிரூபிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று தெரிவித்தார். பாரபட்சம் இல்லாத, சமரசத்திற்கு இடமில்லாத வகையில் நீதி வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் மூலம் காலனி ஆதிக்க சட்டங்கள் அகற்றப்பட்டிருப்பதுடன் குற்றவியல் சட்ட நடைமுறை அதிகாரம் பெற்றதாக மாறியிருப்பதாகவும் தங்கர் தெரிவித்தார்.
My young friends, the knowledge and skills imparted here equip professionals to tackle complex challenges in crime investigation, national security and civil disputes. Most importantly, your domain is critical because it enhances the faith of our citizens in the rule of law. Miscarriage of justice is a very demoralizing factor for society. And without application of forensic science, miscarriage of justice is not avoidable.
மூன்று நாள் பயணமாக சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நக்சல் ஒழிப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை ஏற்கிறார். ராய்ப்பூர் விமான நிலையத்தில் அமைச்சர் அமித்ஷாவை அம்மாநில முதலமைச்சர் விஷ்ணு டியோசாய் மற்றும் பாஜக தலைவர்கள் அன்புடன் வரவேற்றனர். நக்சல் தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழு மாநில அரசுகளின் பிரதிநிதிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் நக்சல் பாரிகளை முற்றிலுமாக ஒழிப்பது குறித்து இதில் விரிவாக ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் சத்தீஸ்கர் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை ராய்ப்பூரில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தையும் திறந்து வைக்கிறார். அமெரிக்கா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுல்லிவனை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்காவுக்கு நான்கு நாள் அரசு பயணம் மேற்கொண்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாஷிங்டனில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்டு ஆஸ்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சுதந்திரமான கப்பல் போக்குவரத்து மற்றும் பிராந்திய பாதுகாப்புக்கு இந்திய கடற்படை வலுவான பங்களிப்பை அளித்து வருவதாக லாய்டு ஆஸ்டின் பாராட்டு தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவது குறித்தும் இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் அவர்கள் இருவரும் ஆலோசித்ததாக பென்டகன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க ராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து தளவாட உற்பத்தியில் பங்கேற்குமாறு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். இதன் பின்னர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுல்லிவானையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான முக்கிய விஷயங்கள் குறித்து பேசியதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்தியாவுக்கு அதிநவீன நீர்மூழ்கி போர்க்கப்பலை விற்க அமெரிக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சுமார் ஐம்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த போர்க்கப்பலை இந்தியாவிற்கு விற்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஒப்புதல் அளித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டமளிப்பு விழாவில் கருப்பு நிற ஆடையை அணிய வேண்டிய அவசியம் இல்லை என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கருப்பு நிற ஆடை நடைமுறை காலனி ஆதிக்க நாடுகளால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அந்தந்த மாநிலங்களின் பாரம்பரியத்திற்கு ஏற்ப பட்டமளிப்பு விழா ஆடையை நிர்ணயித்துக் கொள்ளலாம் என்றும் அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்வி நிலையங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
இதனிடையே நாட்டில் அனைத்து எம்பிபிஎஸ் மருத்துவர்களையும் பதிவு செய்வதற்கான தேசிய மருத்துவ பதிவேடு இணையதளத்தை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா நேற்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த தேசிய மருத்துவ பதிவேடு அனைத்து அலோபதி மருத்துவர்களுக்கான விரிவான தரவு தளமாக அமையும் என்று தெரிவித்தார். துணை மருத்துவர்கள் மற்றும் பிற சுகாதார நிபுணர்களுக்கு இதே போன்ற பதிவேட்டை தொடங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் ஜே பி நட்டா குறிப்பிட்டார். சந்திரயான் மூன்று நிலவில் தரையிறங்கி ஓராண்டு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த செயற்கைக்கோள் சேகரித்த அறிவியல் தரவுகளை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அதில் விக்ரம் லேண்டரில் மூன்று மற்றும் பிரக்யான் ரோவரில் இரண்டு என்று மொத்தமுள்ள ஐந்து சேகரிப்பில் உள்ள ஐம்பத்தி ஐந்து ஜிபி மதிப்பிலான அறிவியல் தரவுகளை பயன்படுத்தும் அனுமதியை இஸ்ரோ வழங்கியுள்ளது. தேசிய விண்வெளி தின கொண்டாட்டத்தில் பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத், இந்த தரவுகள் கருவிகளை உருவாக்கிய ஆராய்ச்சியாளர்களுடன் மட்டுமே நின்றுவிடப் போவதில்லை என்றும், இந்த தரவுகளின் மூலம் மேம்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு இது கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சந்திரயான் மூன்று தரவு தொகுப்புகள் இந்திய விண்வெளி அறிவியல் தரவு மையத்தின் கொள்கை அடிப்படையிலான தரவுகள் மீட்பு, பகுப்பாய்வு மற்றும் அறிவிப்பு அமைப்பு இணையதளத்தில் கிடைக்கின்றன. பலமுறை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் ராக்கெட்டுகள் தற்போது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வகையில் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி மறுபடியும் விண்ணில் பயணிக்கும் ராக்கெட்டுகளை தயாரிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் சென்னை கிழக்கு கடலோர பகுதியில் இன்று வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. ரூமி ஒன்று என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த அதிநவீன ராக்கெட் மொபைல் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு பத்திரமாக பூமிக்கு திரும்பியது. தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்பேஸ் ஜோன் இந்தியா மற்றும் மார்டின் குழுமம் இணைந்து உருவாக்கியுள்ள இந்த ராக்கெட் திரவ மற்றும் திட எரிபொருளின் மூலம் செயல்படுத்த முடியும். மூன்று கனசதுர சிறிய செயற்கைக்கோள்களை சுமந்து சென்ற இந்த ராக்கெட் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் நுழையாமல் மீண்டும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியது. இந்த ஹைபிரிட் ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதித்து பார்க்கப்பட்டிருப்பது அடுத்த தலைமுறை விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் எல்லையில்லா ஆற்றலை நிரூபித்துள்ளது என்று இஸ்ரோவின் முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த வழிகாட்டுதல்களை அமல்படுத்த வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு மத்திய கல்வி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வகுக்கப்பட்ட பள்ளி பாதுகாப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை அமல்படுத்த வேண்டும் என்று கல்வி அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இதுகுறித்து அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் போக்சோ வழிகாட்டு நெறிமுறைகளை உள்ளடக்கி இந்த பள்ளி பாதுகாப்பு நெறிமுறை உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு, அரசு நிதியுதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு பள்ளி நிர்வாகமும் பொறுப்பேற்கும் வகையில் விதிகள் திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிஐ துணை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் கெஜ்ரிவாலை விசாரிக்க தங்களுக்கு அனுமதி கிடைத்திருப்பதாக சிபிஐ தெரிவித்துள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்ற காவலில் உள்ளார். இதனிடையே தம்முடைய கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஜாமீன் கோரியும் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சிபிஐ அவகாசம் கோரியதால் விசாரணையை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ஒரு வாரம் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா உருகுவே இடையேயான நல்லுறவு மேலும் பல துறைகளில் வலுப்பட வாய்ப்பிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று உருகுவே நாடு சார்பில் நடைபெற்ற அந்நாட்டு தேசிய தின கொண்டாட்டத்தில் அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியா உருகுவே இடையேயான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார்.
On behalf of the people of India, I extend my warmest greetings and best wishes to the government and the people of Uruguay on the occasion of the one hundred ninety-ninth Independence Day of the Oriental Republic of Uruguay. India and Uruguay have always enjoyed warm and friendly relationship since the establishment of our diplomatic relations more than six decades.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முதன்முறையாக பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இன்று காலை மாநாட்டின் நுழைவாயிலை அமைச்சர்கள் பெரியசாமி, சக்கரபாணி, சேகர்பாபு ஆகியோர் திறந்து வைத்தனர். முருக பெருமானின் அறுபடை வீடுகளின் வரலாற்று சிறப்புகள் குறித்த முப்பரிமாண வகையில் வடிவமைக்கப்பட்ட பக்தி பாடல்கள் கண்காட்சியையும் அவர்கள் பார்வையிட்டனர். முத்தமிழ் முருகன் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களின் நம்பிக்கைக்கு திமுக அரசு என்றுமே தடையாக இருந்ததில்லை என்று கூறினார்.
பழனியில் நடக்கிற இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றிலேயே மிக சிறப்பான இடத்தை பெறும். நீதியரசர்கள், மகா சன்னிதானங்கள், ஆன்மீக பெரியவர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், தமிழ் இலக்கிய அறிஞர்கள், புலவர்கள், பேராசிரியர்கள், பேச்சாளர்கள், இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், பாடகர்கள்னு பல்துறை அறிஞர்கள் பழனியில சங்கமிக்கிற இந்த மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் சிங்களாந்தபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் வடுகம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். தொடர்ந்து மோளப்பாளையத்தில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டும் பணிக்கு அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா மதிவேந்தன், அரசு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவியர்கள் மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட துறைகளில் உயர்கல்வி பயில தமிழ்நாடு அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு வழங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி அருகே விளம்பார் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் முகாமை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தொடங்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகளை வழங்கினார். முன்னதாக குடற்புழு மாத்திரையை தானே சாப்பிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த், குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் முகாம் வரும் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்றும், மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று நிலையங்களில் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட உள்ளதுடன் விடுபட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் வரும் முப்பதாம் தேதி குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார்.
நாகப்பட்டினத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற பதினோரு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அக்கரைப்பேட்டை பகுதியினைச் சேர்ந்த சாந்தி பழனிசாமி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் அதே பகுதியினைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது ஏற்பட்ட காற்றோட்டத்தினால் விசைப்படகு திசை மாறி இலங்கை காங்கேசன் துறை கடற்பகுதிக்கு சென்றுள்ளது. இதையடுத்து அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் பதினோரு மீனவர்கள் மற்றும் படகினை பறிமுதல் செய்து காங்கேசன் கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றனர். பின்னர் மயிலட்டி துறைமுகத்தில் மீனவர்களும் விசைப்படகும் இலங்கை மீன்வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலில் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். பின்னர் கொடிமரத்திற்கு பால், மஞ்சள், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தர்பைப்புல் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு விசேஷ சோடச தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வருகிற செப்டம்பர் இரண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நாட்களில் பொது விடுமுறை அளிக்கப்படும் என்று யூனியன் பிரதேச அரசு அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் மூன்று கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் நாட்களில் தினக்கூலி உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் விடுமுறை அளிக்க யூனியன் பிரதேச அரசு உத்தரவிட்டுள்ளது. தனியார் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவத்தில் போலீசார் கட்டுப்பாட்டில் இருந்த முக்கிய குற்றவாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் அவர்களின் கல்வி சிறந்த முறையில் அமையவும் தமிழ்நாடு அரசு உரிய உதவிகளை வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு குற்றவாளி எலிமருந்தை உட்கொண்டார் என்பதும் அவரது தந்தை சாலையில் செல்லும் போது தவறி விழுந்து உயிரிழந்தார் என்று சொல்வதும் சந்தேகத்தை எழுப்புவதாகவும் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டார். இதனிடையே தமிழக பாஜக மாநில செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பாஜக மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் சரயுவிடம் இந்த சம்பவம் குறித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் வெங்கடேசன், தொடர்ந்து மூன்று முறை நடைபெற்ற என்சிசி முகாம் குறித்து கல்வித்துறையின் அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாமல் போனது என்று கேள்வி எழுப்பினார்.
ஜெர்மனியின் சோலிங்கன் நகரில் மர்ம நபர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். பழமையான நகரங்களில் ஒன்றான சோலிங்கனின் அறுநூற்று ஐம்பது ஆண்டு நிறைவை கொண்டாடும் விதமாக திருவிழா ஒன்று நடைபெற்றது. திருவிழாவின் போது கத்தியுடன் வந்த மர்ம நபர் ஒருவர் கூடியிருந்த மக்களை சரமாரியாக தாக்கியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்தனர். தாக்குதல் நடத்திய நபர் தப்பியோடிய நிலையில் அவரை தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் ஷிகர் தவன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் எண்ணிலடங்கா நினைவுகளுடனும் நன்றி உணர்வுடனும் தனது கிரிக்கெட் பயணத்தின் அத்தியாயத்தை முடித்துக் கொள்வதாக ஷிகர் தவன் கூறியுள்ளார். மேலும் இத்தனை ஆண்டுகளாக பக்கபலமாக இருந்து தமக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த ரசிகர்களுக்கு நன்றி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவன் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பங்களாதேஷிற்கு எதிராக கடைசி ஒருநாள் போட்டியில் விளையாடியிருந்தார். இவர் இந்திய அணிக்காக முப்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகள், நூற்று அறுபத்தி ஏழு ஒருநாள் போட்டிகள் மற்றும் அறுபத்தி எட்டு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி ரன்களை குவித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வதை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருவதாக இந்திய ஜூடோ வீராங்கனை கோகிலா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாரிஸில் பாராலிம்பிக் போட்டிகள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் இந்தியா சார்பில் பன்னிரண்டு விளையாட்டு பிரிவுகளில் எண்பத்தி நான்கு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளனர். பாராலிம்பிக் போட்டியில் ஜூடோ நாற்பத்தி எட்டு கிலோ பிரிவில் ஹரியானாவை சேர்ந்த கோகிலா முதன்முறையாக கலந்து கொள்ள உள்ளார். இது குறித்து பேசிய கோகிலா, தமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் மனதில் அமைதியை ஏற்படுத்தி தங்கப்பதக்கத்தை வெல்லும் குறிக்கோளை செயல்படுத்த உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
ऐसा मैं यकीन करती हूँ कि मैं कर सकती हूँ अगर मैं शांत हूँ, मेरा दिमाग अच्छे से काम कर रहा है और मैं कर सकती हूँ अगर मैं शांत हूँ।
தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஓரிரு பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.